Chengalpattu மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த வசுவசமுத்திரம் கிராமத்தில் செய்யூர் எம்எல்ஏ பனையூர் பாபுவுக்கு சொந்தமான நிலத்தில் அமைக்கப்பட்டிருந்த மின்வேலியில் சிக்கி வயலில் நீர் பாய்ச்ச சென்ற குணசேகரன் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் குருநாதன். குருநாதன், வணக்கம், விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். கல்பாக்கம் அடுத்த வசுசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் குணசேகரன். இவருக்கு திருமணமாகி ஒன்பது மாதங்கள் ஆகிறது. இந்நிலையில் இவரது உறவினர் ஒருவரின் வயலில் தண்ணீர் பாய்ச்சுவதற்காக நேற்று இரவு அருகில் இருந்த விவசாய நிலத்திற்கு சென்றுள்ளார். செய்யூர் எம்எல்ஏ பனையூர் பாபுக்கு சொந்தமான விவசாய நிலம் அங்கு உள்ளது. அதில் நெல் பயிரிட்டதாக தெரிகிறது. மேலும் காட்டுப் பன்றிகளால் பயிர்கள் சேதமாகாமல் இருப்பதற்காக நிலத்தைச் சுற்றி மின்வேலி அமைத்துள்ளார். இந்நிலையில் தனது உறவினர் நிலத்திற்காக தண்ணீர் பாய்ச்சுவதற்காக நிலத்தின் அருகே சென்ற குணசேகரன் மின்வேலியை மிதித்து சம்பவ இடத்திலேயே மயங்கி கீழே விழுந்துள்ளார். உடனே அவருடன் இருந்த உறவினர் குணசேகரனை மீட்டு முதலுதவி சிகிச்சைக்காக சதுரங்கப்பட்டினம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மருத்துவமனையில் பரிசோதித்த மருத்துவர்கள் குணசேகரன் உயிரிழந்ததாக தெரிவித்தனர். உடலை செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்து இச்சம்பவம் தொடர்பாக சதுரங்கப்பட்டினம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எம்எல்ஏ பனையூர் பாபுக்கு சொந்தமான நிலத்தில் அமைக்கப்பட்ட மின்வேலியை மிதித்து ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.